ஹே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் என்ன பண்ணால், அடிக்கிற வெயிலுக்கு ஏதாச்சும் குடிக்கணும் போல் இருந்துச்சு. சரி, பார்க்கையில் திராட்சை இருந்துச்சு, கண்ணுக்கு பட்டுச்சு. சரி, இதை வச்சு ஜூஸ் போட்டுடலாமே அப்படின்னு தோணி தான் நீங்கள் ஜூஸ் போட்டாச்சு. இதை வச்சு நல்லா ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணிட்டு நல்லா ஒன்று ஒன்றா பிச்சு போட்டுட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷானதான், இனிப்பு நல்லா இனிப்பு, பன்னீர் திராட்சைன்னு சொல்லுவாங்க, நல்லா இனிப்பு. இப்போ தான் சீசனு தான் இது. இது கூட ஐஸ் கட்டிலாம் சேர்த்து சர்க்கரையெல்லாம் சேர்த்து நல்லா அடித்து எடுத்துந்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி, ஒரு டம்ளர் போல் தண்ணி ஊற்றிருக்கேன். செம்ம வெயில். ஆனால் இப்போ நைட்டு மழை பெய்யுது. இப்போ நைட்டு ஒரு 6 மணிலேருந்து அடித்து ஊற்றுது மழை. சரியான மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது, இன்னும் விடவே இல்லை. மழை சரியான மழை வெளுத்து வாங்குது. இதை நல்லா நேவாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். மை பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்து வந்துட்டு வடிகட்டி குடித்தா அப்படியே தொண்டையில் இறங்கும் போது அப்படியே ஜில்லுன்னு சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக செம்மையாக இருந்துச்சு. நான் ஒரு டைம் குடிச்சிருக்கேன். அது குடிக்கும் போது அப்போ என்னமோ டேஸ்ட் எனக்கு பிடிக்கல, நல்லா இல்லாத மாட்டம் இருந்துச்சு. ஆனால் இந்த டேஸ்ட்டு வந்து வேறு மாட்டம் இருந்துச்சு. பொருளாக திராட்சை சரியில்லையா அந்த முன்னாடி குடித்தது. ஆனால் இந்த டேஸ்ட்டு சூப்பராக செம்மையாக இருந்துச்சு. குடிக்கிறது நல்லா இருந்துச்சு, நல்லா இனிப்பாக இருந்துச்சு. நல்லா ஃபுல்லாக வடிகட்டிட்டேன் பாருங்கள். ஒரு கிளாஸில் ஊற்றி ஃபுல்லாக ஒரு கரெக்டாக ஒரு கப்பு வந்துச்சு. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கா ஒரு கிளாஸ் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. கம்மியாக தான் வரும்னு நினச்சேன். ஆனால் ஒரு கப்பு ஃபுல்லாக வந்துருச்சு. குடித்தா செம்ம டேஸ்ட்டு, செம்மையாக இருந்துச்சு. நீங்களே யாரெல்லாம் இப்போ ட்ரை பண்ணல, டேஸ்ட்டு பிடிக்கல அப்படி இப்படின்னு சொல்லுவீங்க. கண்டிப்பாக வாங்கி நல்ல திராட்சையை வாங்கி ஜூஸ் போட்டு குடிங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.